தான் போக போகிறோம். நல்ல ஒரு ஃப்ளாட் வால்டாக எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் கொஞ்சம் கட்டுறதுக்கு. அது கட்டுறது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த செஸ்ட்டில் இருக்கிறதுலாம் நீங்கள் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு ஜோம்பி, ஒரு அப்புறம் 3 வில்லேஜர்ஸ், அப்புறம் ஒரு காப்பர் ஸ்டோன் பால், அப்புறம் கிளாஸு, அப்புறம் ஸ்டோன். ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சே கூட அந்த அயன் ஃபார்ம் கட்டலாம். கிளாஸ் வந்து சும்மா உள்ள இருக்க வில்லேஜ் தெரியுதுக்காக. நீங்கள் ஸ்டோன் வச்சு கட்டுறதா இருந்தால் 3 ஸ்டாக் எடுத்துக்கோங்க. கிளாஸும் ஸ்டோனும் சேர்த்து எடுத்துக்கிறீங்கன்னா ஸ்டோன் 2 ஸ்டாக், கிளாஸ் ஒரு 1 ஸ்டாக் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 வாட்டர் பக்கெட் வேணும், அப்புறம் ஒரு 2 செஸ்ட்டு, அப்புறம் ஒரு ஹாப்பரு, அப்புறம் 3 பெட்டு. இந்த அயன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பெர் ஹவருக்கு 1500 இது கொடுக்கும் அயனிங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம் நான் ரெக்கார்டிங் மட்டும் அதை பார்த்துக்கிறேன். அதாவது திரும்பியும் வந்துட்டேன். இப்போ அயன் ஃபார்ம் கட்டுறதுக்கான வேலையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு 5 by 5 5 by 5 ஏரியாவுக்கு ஒரு ஃப்ளாட்டான இடத்த ஒதுக்கோங்க. அப்புறம் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு 20 பிளாக் மேலே போய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அயன் ஃபார்ம் வந்து நல்லா வேகமாக வேலை செய்யும். அது வந்து கடைசியில் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு 8500 கட்ட இப்போ எஃபிஷியன்ட் ஃபார்மு. நீங்கள் பெர் ஹவருக்கு 1500 இங்கெட் எடுக்கலாம். 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஓகே, 20 பிளாக் போயாச்சு. அடுத்து வந்துன்னா ஸ்டோன் வால் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் கூட வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் டர்ட்டு யூஸ் பண்ணி அப்படியே பில்டு பண்ணி ஈஸியாக நீங்கள் நின்றுக்கிட்டே கட்டிடலாம். ஓகே, ஸ்டோன் வால் வந்து இப்படி ப்ளேஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு பிளாக் வச்சு இப்படி இப்படி கட்டிக்கோங்க. அதை சுற்றி இந்த பிளாக் வந்து இப்படி சுற்றி கட்டிக்கோங்க. இப்படி கட்டிட்டு 2 பிளாக் சை ஏற்றிக்கோங்க. ஒன்று நல்லா இப்படி 1 பிளாக் போட்டாலே போதும். அதில் வந்து வாட்டர் வந்து இப்படி இந்த இடத்துல வாட்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ஜோம்பி இப்படி ஜோம்பி விட்டோன்னா இப்படி எகிருவான் அவன் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக. அதுக்காக தான். நீங்கள் இன்னொரு வழியிலையும் பண்ணலாம். இந்த இடத்துல சோல் சாண்ட் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் எகிருவான். அதுக்கு நீங்கள் நெதருக்கு போனால் அது நெதருக்கு போகாமலே இப்படி செய்யலாம். அவ்வளோதான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இப்படி 3 பிளாக் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைடு நான் பண்ணுற மாதிரியே இந்த எல்லா சைட்லையும் ஒரு 3 3 பிளாக் இந்த பக்கம் இப்படி பண்ணிக்கோங்க. 3 3 பிளாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் வேகமாக சொல்லிடுறேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 20 பிளாக் ஐ ஏற்றிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஸ்டோன் வால்லாம் வச்சு இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா வேகமாக சொல்றதுனால உங்களுக்கு புரியுமா தெரியல. வீடியோ கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சூப்பரான அயன் ஃபார்ம். நான் எப்போயுமே சர்வல் சீரிஸ் ஆன் பண்ண ஆரம்பித்தாலே இந்த ஃபார்ம் தான் கட்டுவேன். நான் அந்தளவுக்கு எஃபிஷியன்ட் ஃபார்மு. நம்ம சர்வீஸ் சீரீஸையும் இப்போ போட போகிறேன். நம்ம சர்வீஸ் சீரீஸையும் இப்போ அந்த ஃபார்ம் தான் கட்ட போகிறேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சர்வீஸ் சீரீஸையும் பாருங்கள். ஓகே, அப்புறம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் கிளாஸ் வேணுன்னா கிளாஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்டோனில் கூட நீங்கள் கட்டிக்கலாம். நான் இந்த இடத்துல தான் சும்மா வில்லேஜ் தெரியுதுக்காக இந்த இடத்துல வில்லேஜர் போட போகிறோம். அதனால் இப்படி சுற்றி போடுங்க. மேக்ஸிமம் யூடியூப்பில் பார்த்தாலே இந்த ஃபார்ம் தான் இருக்கும். அதில் இந்த ஃபார்ம் வந்து கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு கிளாஸ் வைக்கணும் கூட அவசியம் இல்லை, நீங்கள் வச்சுனாலும் வச்சுக்கலாம். ஓகே, இப்படி ஃபுல்லாக அடைச்சிடணும் இந்த இடத்தையே. நான் கிரியேட்டிவ் மோட்னால கொஞ்சம் வேகமாக ஈஸியாக பறந்து கட்டிடுவேன். சர்வைவல் மோட்லுக்கும் பெருசாக கஷ்டம் இருக்காது. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 30 நிமிஷத்தில் கட்டி முடிச்சுன்னா இந்த பில்டிங் ஒர்க்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. அதனால் ஈஸியாகவே கட்டிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு மேலே வந்து ஸ்டோன் போட்டுக்கோங்க ஃபுல்லாக. அடுத்த லேயர் பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்டோன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் வேகமாக சொல்றதுனால உங்களுக்கு புரியாமல் கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் லேயர் வந்து இப்படி ஸ்டோன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி கிளாஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்டோன் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயே வந்து கிளாஸ் வைக்காதீங்க, ஏன்னா அயன் கோலம் வந்து அது மேலே ஸ்பான் ஆக மாட்டான். அதனால் இப்படி வச்சுட்டு இப்படி அடைச்சிடணும். அப்போ தான் வில்லேஜர் வெளியே போக மாட்டான். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இங்கேருந்து ஒரு படி மாதிரி ஸ்டெப் மாதிரி போடணும். இப்படி இப்படி ஸ்டெப் மாதிரி போட்டு வில்லேஜர் நீங்கள் இது வில்லேஜர் ஜோம்பி எல்லாம் இது வழியாக எத்தனை வரணும். அப்புறம் பெட்டு வச்சுக்கோங்க. பெட்டு வச்சா நீங்கள் ஈஸியாகவே வில்லேஜர் அவனாவே வந்துடுவான் மேலே. இந்த கண்ணாடி கட்டுறதுக்கு முன்னாடியே பெட்டு வச்சுருங்க. நான் கொஞ்சம் வேகமாக சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இது ஒரு படி மாதிரி போட்டு வில்லேஜர் வந்து நீங்கள் அந்த இடத்துலேருந்து ஈஸியாக வில்லேஜர் அங்கே விட்டிங்கனாலே அவனே அந்த பெட் இருக்குன்னு சொல்லி மேலே ஏறி வந்துடுவான். சில டைம் வரமாட்டான். நீங்கள் ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா அவன் நைட் டைமில் இட்டுன்னு வந்தீங்கன்னா அவன் வந்துடுவான். அப்புறம் ஜோம்பி ஈஸி தான், உங்களை ஈஸியாக உங்களை அட்ராக்ட் பண்ணி வந்துடுவான். வில்லேஜரை உள்ளே போட்டதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து இந்த பிளாக் வேணும்னா அடைச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுருலாம். அந்த வில்லேஜர் பார்க்குற பிளாக் நான் இப்போதைக்கு உங்களுக்கு அடைச்சி வைக்கிறேன், அப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா ஓப்பனில் கூட இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு ஜோம்பி போட்டுனா இப்போ அயன்குளம் ஸ்பான் ஆகிடுவான். அதனால் இப்போதைக்கு போட தேவை. அவன் வில்லேஜரை போட்ட உடனே நீங்கள் அடைச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வில்லேஜர் போடும்போது தான் இந்த இதை வந்து அடைச்சிருங்க. இப்போ இது மொத்தத்தையும் ஜாயின் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஃபுல்லாக அடைச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 30 நிமிஷத்துலேயே இந்த அயன் ஃபார்ம் வந்து நீங்கள் சர்வைவல் மோடில் கட்டிடலாம். அதுக்கும் கம்மியாக கூட கட்டிடலாம், ஈஸி தான் அது. வில்லேஜரும் சோம்பியும் தான் பிடிச்சி போகிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ என்ன பண்ணனா இதையே வந்து இப்படி அடைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம்னா காபிள் ஸ்டோன் வால் யூஸ் பண்ணலாம். எது வேணால் உங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் காபிள் ஸ்டோன் வால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது மேலே அயன் கோலம் ஸ்பான் ஆக மாட்டான், இல்லைன்னா கிளாஸ் யூஸ் பண்ணலாம். அதுதான்.
இது வந்து நீங்கள் ஜோம்பிலாம் போட்டுட்டுக்கு அப்புறம் அந்த வால் கட்டுங்க. நீங்கள் ஜோம்பிலாம் போட்டுக்கு அப்புறம் அந்த வால் கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா ஜோம்பியை போட்டு கூட போடுறதுக்கு முன்னாடி கூட வால் கட்டிட்டு அந்த ஜோம்பி ஏறத்துல மட்டும் ஓப்பனிங் விட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி வைக்கணும். இந்த பக்கம் ஓப்பன் இருக்கனால இந்த பக்கம் வருது. இருக்கும் ஜோம்பி மட்டும் போட்டு ஜோம்பியை போட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி வெளியே வர அளவுக்கு வைக்கணும். ஃபுல் ஏரியா போட்டுருங்க. அவ்வளோதான். அயங்குளம் ஸ்பான் ஆரம்பிச்சிட்டான். ஏதோ ஒரு பக்கம் மட்டும் தண்ணி அதிகமாக போகுதுன்னு நினைக்கிறேன். இருக்கும் இன்னொரு பிளாக், இன்னும் ஒரு பிளாக் வைக்கணும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சும் உடனே அயங்குளம் ஸ்பானாக இருப்பான். இந்த மாதிரி தான் வேகமாக ஸ்பான் ஆகும். இப்போ கில்லிங் சேம்பர் கட்டணும். கில்லிங் சேம்பர் வந்து மேலேயே கட்டக்கூடாது, கீழே கட்டணும். நீங்கள் இந்த இடத்துல நின்று உங்கள் ஒய் ஆக்சிஸும் இசட் ஆக்சிஸும் நோட் பண்ணிக்கணும். நான் அப்படியே கீழே குதிச்சு போயிடுறேன். இந்த டே டைம் மாற்றிப்போம். ஓகே, டே டைம் மாற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ அதுக்குள்ளேயே இன்னொரு அயன்குளம் ஸ்பான் ஆகிட்டான். அதனால தான் வேகமான ஃபார்ம் இது. இப்போதைக்கு அவன் மேலே இருக்கட்டும், அப்போ தான் இன்னொரு அயன்குளம் ஸ்பான் ஆக மாட்டான். இப்போ அப்படியே கீழே வரணும். அப்படியே ஒரு ஹோல் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே 2x2 whole போடணும். நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் அயன் ஃபார்ம் கட்டியிருக்கீங்களோ அவ்வளோ தூரம் ஹோல் கட்டணும். கொஞ்சம் அதிகமாகவே நான் இது கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன். எக்ஸ்ட்ரா ஒரு பிளாக் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது இந்த கில்லிங் சேம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும். இல்லைனா இவனுங்க வந்து அயங்குளம் வந்து அந்த தாவா பண்ணிட்டானுங்க. அப்புறம் இடம் முழுக்கமே அயங்குளமாக ஆகிடுவாங்க பேஸ் ஃபுல்லாக. அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய இதுவாக போட்டுக்கோங்க. இது கில்லிங் சேம்பர் மேலேயே கட்டினா, ஆனால் மேலே கட்டினா இந்த அயங்குளம் வந்து ஸ்பீடாக ஸ்பான் ஆக மாட்டான். அதனால ஃப்ரெண்ட்ஸ் நான் க்ரியேட்டிவ் பண்ணாலும் டக்கு டக்குன்னு உடச்சிட்றேன். பார்த்தீங்கன்னா இது கீழே வந்துட்டான். ஓகே, இப்படி போட்டுட்டு வாட்டர் பக்கெட் வந்து உங்களுக்கு ரெண்டு தேவைப்படும் மேலே. அப்போ தான் இன்ஃபினிட்டியாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போட்டிங்கன்னா இப்படி வரும். அப்புறம் இந்த இடத்துல கேம்ப் ஃபயர் வைக்கணும். நீங்கள் அடைச்சிட்டு தண்ணி இப்படி ஊற்றிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ அயன் கோலம்னா இங்கே தான் வருவாங்க. இப்போ என்ன ஃபைன்னா உங்களுக்கு கேம்ப் ஃபயர் ஒன்று தேவைப்படும். நான் கேம்ப் ஃபயர் டக்குன்னு எடுத்துக்கிறேன். சோல் ஃபயர் அப்புறம் நார்மல் கேம்ப் ஃபயர் இருக்கும். சோல் ஃபயர் வச்சு நீங்கள் இன்னும் கொஞ்சம் அயன் கோலம் ஃபாஸ்ட்டாகவே பண்ணலாம். இப்போதைக்கு நார்மலாக எடுத்துக்குவோம். இல்லை நீங்கள் லாவா கூட யூஸ் பண்ணலாம். லாவா யூஸ் பண்ணால் நீங்கள் நெதரில் போயிட்டு எடுத்துடணும். நம்மளது வந்து ஃப்ளாட் வேர்ல்டுனால அதுக்குள்ளேயே பெட்ராக் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பிரச்சனை தான். சரி இருங்க பார்ப்போம். நார்மல் வேர்ல்டே சூஸ் பண்ணிக்கலாம் போல். அது பிரச்சனை இல்லை, இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ அவங்க எல்லாரையும் உள்ளே தள்ளிடும். இந்த இடத்துல இது வைக்கணும். அதுக்கு முன்னாடி இப்படியே அயன் இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு ஹாப்பர் வச்சுக்கோங்க. ஒரு ஹாப்பர் கூட வச்சுக்கலாம், அது வாட்டர் தள்ளி விட்டோம். நான் இப்போதைக்கு ரெண்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான். செஸ்ட்டு மட்டும் கனெக்ட் பண்ணிங்கனாலே போதும். நல்லா சிம்பிள் அயன் ஃபார்ம் முடிஞ்சிச்சு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அயன் ஃபார்ம் சிம்பிளாக முடிஞ்சிச்சு. அதுதான் ரெண்டு கிளாஸ் வச்சு இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல கேம்ப் ஃபயர் வச்சா ஃபார்ம் ஓவர். இப்போ நம்ம இப்போ ஒரு 3 நாள் எவ்வளோ அயன் கோலம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். சீக்ரெட் 3 நாளைக்கு தொடர்ந்து அந்த அயன் ஃபார்ம் ஓட வச்சு எந்த அளவுக்கு அயன் கிடைக்குன்னு பார்ப்போம். ஒரு அயன் கொஞ்சம் பெட்டர் தான். இந்த மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும் நீங்கள் போகிறதுக்கு. ஓகே ஃபைன். ஒரு 3 நாளில் ஓட விட்டதுக்கு நமக்கு எவ்வளோ அயன் கிடச்சிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த அயன் கோலம் ஸ்பானில் எவ்வளோ அயன் கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நம்ம ஆல்ரெடி அயன் கோலம் கொண்டு எடுத்தது, அதனால இதே மட்டும் நம்ம தூக்கி போட்டுருவோம். அயன் கோலம் இது மாதிரி கொன்று எடுத்தது. இவ்வளோ அயன் கிடச்சிருக்கு 3 நாள் நீங்கள் ஒரே இடத்துல மைன்கிராஃப்டில் 3 டேஸ்க்கு உங்களுக்கு இவ்வளோ அயன் கிடச்சிருக்கு. பெர் ஹவருக்கு உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். நான் இதுக்கு எல்லா சீரீஸ்லையும் இந்த அயன் ஃபார்ம் தான் கட்டுவேன். எனக்கு எக்கச்சக்க அயன் குளம் வந்து அயன் ஃபார்ம் வந்து அந்த அயன் மீனுக்கு வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வாய்க்கு வந்து கூட தான். இருந்தாலும் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன மைன்கிராஃப்டில் ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா மற்ற கேம்லையும் நம்ம போடலாம்னு சொல்லியிருக்கோம். அதாவது மற்ற கேமில் டிப்ஸ் அண்ட் டிப்ஸு சில ஏரியாவுக்கு வந்து எப்படி போகணும்னு சொல்லி தெரியாது. அந்த தான் யூடியூப் சேனலில் மைன்கிராஃப்ட்டுக்கு வந்து அயன் ஃபார்ம் வீடியோ வந்து தமிழில் கேட்டிங்கன்னா இருக்கும், ஆனால் அதிகமாக இருக்காது, லேட்டஸ்ட்டாகவும் இருக்காது. இது ஓல்டு, இது வந்து ஓல்டு, கொஞ்சம் ஓல்டு அயன் ஃபார்ம் தான். இருந்தாலும் இன்னமும் பயங்கரமாக ஒர்க் ஆகும். இது எல்லா வெர்ஷனுக்கும் செட் ஆகும். அது இல்லாமல் ஜாவா எடிஷன் மட்டும்தான் செட் ஆகும். மொபைலில் ஜாவா எடிஷன் சொல்லி இருக்கும், அதுக்கு செட் ஆகும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ போடணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வாய் கொஞ்சம் ஓவராகவே போடுது. Bye bye.